என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களை அகற்றுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் பார்வேந்தன், கட்சியின் தொகுதி துணை செயலாளர் லெனின், ஒன்றிய செயலாளர்கள் குன்னத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலசிங்கம், வெற்றி முரசு, நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், துணை செயலாளர் கோவேந்தன், ஒன்றிய பொருளாளர்கள் கார்முகிலன், பரந்தாமன், விசிக ஒன்றிய கவுன்சிலர் ரஜினி மற்றும் நிர்வாகிகள் பூசைமணி, வழக்கறிஞர் அறவாளி, சாமிதுரை, ஆட்டோ அன்பு, பாண்டியன், பெரியசாமி, பழனிவேல், அசோக், விஜய், வழக்கறிஞர் பிரகாஷ், டி எஸ் மணி, மாதவன், நிக்கோலஸ், மகளிரணி நிர்வாகிகள் தீபலட்சுமி, பாக்கியவதி, அம்பிகா, ஓவியர் முருகன் அரசன், பாலமுருகன், ராமமூர்த்தி, பாலசுப்ரமணியன், கரிகால சோழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டைமலை சீனிவாசனுக்கு, கர்ம வீரர் காமராசருக்கு, தாயுதே மில்லத்துக்கு, மண்ணுக்காக இன்னையும் நீத்த அத்துணை போராளிகளுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் வீடூர் கிராமத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி இரவு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மயிலம் ஒன்றிய துணை செயலாளர் வீடூர் ராமராஜனை சாதி வெறியர் கும்பல் தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை கைது செய்யாமல் காலதாமதம் செய்து வந்துள்ளனர். இச்சம்பவத்தை கண்டித்து விசிக விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விக்கிரவாண்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முற்பட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த விக்கிரவாண்டி காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணன் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் முற்றுகை போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் தங்க ஜெயச்சந்திரன், கிட்டு, கார்மேகம், ரஞ்சித்குமார், நகர செயலாளர் சந்தர், மகளிரணி மாவட்ட செயலாளர் ஜனதா, மாநில துணை செயலாளர்கள் ஆசிரியர் லட்சுமி நாராயணன், ஜெயச்சந்திரன், வீடூர் பிரபாகரன், மாவட்ட அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் இளஞ்சேரன், சுரேஷ், கவுன்சிலர் ஏகாம்பரம், பன்னீர்செல்வம், ஒன்றிய துணை செயலாளர்கள் விடுதலை செல்வன், சரண்ராஜ், விஜய்வளவன், தமிழ்மணி, கவியரசன், ஜெயக்குமார், மகளிரணி சிவசத்யா, தமிழ், திவ்யா, கோமலா உள்ளிட்ட பல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வந்து முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ப பத்தொன்பதாம் தேதி நம்முடைய ஒன்றிய துணை செயலாளர் ராமராஜன் அவர்களை வீடூர் சாதி வெறியர்கள் தாக்கினார்கள். அது சம்பந்தமாக புகார் மனு கொடுக்கப்பட்டு விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் குற்ற எண் முன்னூற்றி அறுபதிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இதனால் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. அதை கட்டுப்படுத்துவதற்காக நமது கட்சியின் சார்பில் ஒரு சுவரொட்டி அச்சடிக்கப்பட்டு முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே இன்று நாம் காவல் நிலையத்திலே கூடினோம். சம்பந்தப்பட்ட வழக்கினுடைய முதல் குற்றவாளியை காவல்துறை இரண்டு நாட்களுக்கு முன்பே கைது செய்து விட்டதாகவும் மற்ற குற்றவாளிகளை விரைந்து கைது செய்வதாகவும் நம்முடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் நம்மிடம் நடத்திய பேச்சுவார்த்தையிலே அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே நாம் இங்கே இந்த போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறோம். முற்றுகை இட்டதன் அடிப்படையிலே அல்லது போராட்டம் அறிவித்ததன் அடிப்படையிலே இந்த கைதை செய்திருக்கக்கூடிய காவல்துறை இதை அன்றைக்கே செய்திருந்தால் இது போன்ற ஒரு போராட்டம் செய்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. இது காவல்துறையின் மெத்தன போக்கை காட்டுகிறது. மேலும் இரு சமூகத்திற்கும் இடையே ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை திட்டமிட்டே உருவாக்கக்கூடிய ஒரு நிலை என்கின்ற வருத்தத்தை இது ஏற்படுத்துகிறது. இது போன்ற வழக்குகளில் இனிமேல் காவல்துறை இது போன்ற காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை நாங்கள் காவல் துணை கண்காணிப்பாளரிடத்திலே வைத்திருக்கிறோம். அவரும் நாங்கள் இனி இதுபோல செயல்களை செய்ய மாட்டோம், விரைந்து நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்ற வாக்குறுதியை அளித்து இருக்கிறார். இந்த நேரத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய ஒரு வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு அதே நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றியையும் நாங்கள் இந்த போராட்டத்தின் வாயில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் காலதாமதம் இனி நடக்காது, நடந்ததற்கு வருந்துகிறோம் என்ற அந்த செய்தியை குறிப்பிட்டதனால் நாங்களும் அவருக்கு இந்த நன்றியை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. எனவே ஒவ்வொரு இதுவுக்கும் நம்முடைய தோழர்கள் சுணக்கம் காட்டாமல் இந்த வழக்குகளிலே போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். ஒரு காம்ப்ரமைஸ் என்ற அந்த வார்த்தையை தவிர்க்க வேண்டும், ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்ற செய்தியை இந்த நேரத்திலே நான் தோழர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரகாணம் ஒன்றியம் இறையானூர் கிராமத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பத்தை அகற்ற வந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விசிக சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளதாகவும் வழக்கில் தீர்ப்பு வந்த பிறகு கொடிக்கம்பத்தை அகற்றுவது குறித்து முடிவு செய்வோம் என கூறி போராட்டம் செய்து விசிக கொடிக்கம்பத்தை அகற்றுவதை தடுத்து நிறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன், ஒன்றிய நிர்வாகிகள் சந்திரசேகர், சிறுத்தை சீனு, காமராஜ், துரை பாண்டுரங்கன், வழக்கறிஞர் ராமதாஸ், குபேர், மானூர் கார்த்திக், விஜயகுமார், வினோத், துரை அருள்ஜோதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.